வாங்க, இன்றைக்கி அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாள் மலையேறதை பற்றி நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு காணொலி காட்சியில் நாங்கள் கம்மியாக பதிவு பண்ணியிருந்தோம். இந்த தடவை பெரிய லெவலில் பெரிய டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் இந்த நிகழ்வு பதிவு பண்ணியிருக்கோம். இதுதான் நைனாமலை அடிவாரம். இது முதல்ல அடிவாரம் ஆஞ்சநேயர் வந்து முதல்ல சின்னதாக இருந்ததுங்க ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால். அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் பெருசுப்படுத்தி பெருசாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த ரெண்டு ஆஞ்சநேயர் வந்தாவே பார்க்கலாம். உள்ளே உள்ளே ஒரு சின்னதாக ஒன்று இருக்கும், பெருசாக ஒன்று இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் தாஸ் போட்டு கட்டின ஒரு எங்களுடைய நண்பருடைய தாத்தா, அவர் உங்களுக்கு இந்த பேட்டியில் கடைசியில் சொல்லியிருப்பார், இது எங்கள் மூதாதையர் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி. அந்த காட்சியை நீங்கள் கடைசியாக நீங்கள் பார்க்கலாம் அவர் சொல்கிறத. இந்த படி பாருங்கள், அப்படி ஏறிட்டே போகணும். மழை பெஞ்சனால நல்லா செடி கொடியெல்லாம் நிறையா இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கலாம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ப ஏழரை மணிக்கு ஏழு ஏழரைக்கு ஏறினோம். ஏறி மேலே போய் சேர்றப்ப மணி பத்தாயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் மொல்ல போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தேங்க. மெல்ல மெல்ல ஏறி ஒரு பத்தரை மணிக்கு மேலே போய் சேர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன். படியெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்க தான் ஏற முடியும். அதான் ஏற்கனவே அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஏறக்கூடாது. ஸ்ட்ரெயின் பண்ணி நார்மலாக மொல்ல நீங்கள் ஏறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏட்டே போயிட்டுக்கலாம் வச்சுங்களேன். அந்த காட்சி தான் உங்களுக்கு முதல்ல காமிச்சிருக்கோம். படிகள் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் வந்து ரோடு சாலை போட்ட ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அந்த சாலை நிகழ்ச்சியை பார்க்கலாம். நீங்கள் இந்த ஓரமாக தெரியுது பாருங்கள். விரைவில் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். கடந்த பத்தாண்டுகளாக அந்த பணி கொஞ்சம் தோய்வில் இருந்தது. இப்போ கொஞ்சம் விரைவாக நடந்துடும். இது இரண்டு ஒரு ஆண்டுகளில் இந்த உறுதியாக இந்த பாதை முழுமையாக முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இந்த மண்டபம் பாருங்கள். இந்த மண்டபத்தில் அந்த காலத்துலேயே கல் மண்டபம் வச்சுருக்காங்க. இதில் ஏதோ உள்ளே போனால் சாமி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இப்போ சாமி எதுவும் இல்லை உங்களுக்கு. இந்த பக்கம் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தூணு, அந்த பக்கம் ஒரு ஆறு தூணு, கல் மண்டபம் கட்டி உள்ளே லட்சுமி பீடம்லாம் வச்சுருப்பாங்க மேலே. நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சுமி கஜலட்சுமின்னு சொல்லுவாங்களே சாமி மேலே. கருவறை மாதிரி தெரியுது, ஆனால் கருவறையில் எந்த சாமியும் இல்லை, என்னன்னு தெரில. அப்புறம் ஊஞ்சல் கொக்கிலாம் வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்னு வச்சுங்களேன். இதை விட அடுத்தது நீங்கள் அருவாப்பாளி பார்க்குறீங்க. அருவாப்பாளி பற்றி நான் ஏற்கனவே கடந்த முறை சொல்லியிருக்கேன். தூரத்துலேருந்து பார்த்தா அருவாள் மாதிரி தெரியும், அதனால தான் இதுக்கு அருவாப்பாளின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் பார்த்துருக்கேன். ஆனால் தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க, தெளிவாக அருமையாக இருக்குது. ஓடை ஊற்று நீர் என்பது வழிஞ்சு வருது பார்த்தீங்களா? அந்த ஊற்று நீர் தெளிவாக இருக்குது. ஆனால் தண்ணி ஆனால் புரட்டாசி மாதத்தில் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம ஆளுங்க உப்பை போடவும் வெல்லத்தை போடவும் போட்டோம்னா அந்த தண்ணி ரொம்ப குடிக்கவே தகுந்த இல்லாத போயிடும். ஆனால் இப்போ நல்லா இருக்குது, அருமையாக குடிக்கிற மாதிரி இருக்குது, நல்லா தெளிவாக அருமையாக இருக்குது. நம்ம ஆளுங்க உப்பு வெல்லத்தை போடுறதை கொஞ்சம் தவிர்த்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அனைவரும் பயன்படுத்தலாம்னு வச்சுங்களேன். படி பாருங்கள், அப்படியே மேலே ஏறிட்டே இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து நம்ம தரையிலேருந்து மூணு கிலோமீட்டர் உயரம், மூவாயிரத்தி ஐநூறு படிகளுக்கு மேலே இருக்கும் படிகள். இந்த மேலேருந்து கீழே காமிக்கிற காட்சி பாருங்கள்.
அந்த இடத்துல அந்த குட்டை மாதிரி இருக்குது பாருங்கள், மழைநீர் சேகரிப்பு குட்டைன்னு சொல்லி அரசாங்கத்தில் வெட்டினது தான் அந்த அங்கே தெரியுது பாருங்கள். மழையிலேருந்து வந்த தண்ணி அந்த மாதிரி நிறைய வெட்டியிருக்காங்க. அரசாங்க பணி சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அந்த வெட்டி தண்ணி தேக்கி ஊருக்கு ஆகிற மாதிரி செஞ்சுருக்காங்க. மழைநீர் வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிடக்கூடாது மழையிலேருந்து. அதனால் படிகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் படிகளே இருக்குமான்னு தெரியல. ஏன்னா ரோடு போட்டாங்கன்னு வச்சுங்க, எல்லாம் ரோட்டில் போயிடுவாங்கல்ல, அது அவங்களுக்கு. இன்னொரு பாளி இருக்குது பாருங்கள். இங்கே பாளி, இது இதுவும் பெரிய பாளி. அந்த பாளி வந்து மேலே தலைகளாக இருக்குது, இலை தலைகளாக இருக்குது. ஆனால் அதுதான் பாதுகாப்பு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். ஏன்னா அது இருந்தால் நமக்கு தொல்லை இல்லை, எந்த தூசு துப்புலாம் விழுவாது அப்படின்னு. இங்கே ஒரு பாலிக்கு, இந்த பாலிக்கு வர தடத்தை முக்கால்வாசி மூடியிருப்பாங்க. நாம் தான் கொஞ்சம் விலக்கி விட்டு வரணும்.
ஆமாம், ஏறிட்டு வராரு.
நாள்தோறும் வெள்ளிக்கிழமை தவிர
ஆ, இப்படி இப்படி வாங்க, இப்படி மேலே வாங்க.
நீங்கள் முன்னே போங்க, போயிட்டே இருங்க.
ஆ
அதெல்லாம் ஆண்டவனுக்கு செய்கிற தொண்டுங்க இதெல்லாம்.
ஆ
ஆதரவற்றதுக்குங்க.
ஆ
கொல்லிமலையில் போகிறத விட இது பெரிய ச கொடுப்பனைங்க சார்.
சிறப்பு. அதான் அதான் அதான்
இந்த அவன் பூசாரிக்கு தயிர்,
பூசாரிக்காக நாலு கால் ஜீவ ஆஞ்சநேயருக்காக வாழைப்பழம்.
இந்த எறும்புக்கு
ரே அவ்வா. ஆ
அரிசியாக தான் போட்டுக்கிட்டு இருக்குங்க.
ரைட் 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 right ரைட் right.
இதை விட என்ன சார், கோடி பணம் கோடி தேவையில்லைங்க. எனக்கும் கோடி தேவையில்லை. கோடி கொடுத்து அவன் அர்ஜுன் அவன் ஐயம் போடுறதுனால நமக்கு வந்து சாமி விமோச்சனம் கொடுக்குறதில்ல.
தர்மம் ஓடி போய் செய்யணும்.
ஆமாம் சார், இந்த அன்னைக்கு தான் பதினாறு தையல் போட்டது அதான் சார்.
அதான் அதான்
அந்த தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கணும் எம்ஜிஆர் பண்ண பாட்டு.
அதான் ஒரு சிவபாகிய சிவபாகிய சித்தர் சொல்லிருக்கு.
மூ மூணு பேர் செத்து போயிட்டானுங்க இதே சாலை ஊர்லைங்க ஆக்சிடெண்ட்டில்.
ஆஹா சிவ
நமக்கு என்ன இல்லை, அவனுக்கும் காப்பாற்றி விட்டாங்க.
சிவபாகிய சித்தர் தான் சொல்லியிருக்காரு. ஆடு மாடு தேடினும் ஆனசேனை தேடினும் கோடிவாசி தேடினும் கூட குறுக்க வந்து நிற்குமோ, ஓடி செய்த பிச்சு
இப்போ எந்த சொந்தமாக இது பண்ண இதை இறைவன் இதுங்க சார். ஆ பதினாறு தையல் பட்டுன்னு போயிருந்தால் போயிருக்கோம். அவனும் பல்லு போய் அவனையும் ஆஸ்பத்திரியில் அனுப்பிச்சி விட்டு ஆம்புலன்ஸ் வச்சு
ஓடி செய்த த தர்மமும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வந்த தர்மம் நிற்குமே.
அப்படியே ஏறுங்க சார்.
தர்மம் தான் நிற்கும்,
தர்மம் தர்மம் தர்மம், இதை தவிர என்ன சார் தர்மம்?
ஒன்றும் இல்லை. தர்மத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை.
நல்ல சிந்தனை இருந்தாவே அதே நல்லது சார். நல்லது செய்யணும்னு ஒரு எண்ணங்கள்.
அதான் அதான் அதான்.
ஏறுங்க சார் போகலாம்.
ஆ வரேன். வாரம் ஒரு முறை
வாரம் ஒரு முறை நாற்பது வருஷம்
நாற்பது வருஷம் வரீங்க.
நாற்பது வருஷம்.
ஆ
இப்போ அந்த கொரோனாவுக்கு முன்னாடியிலிருந்து அஞ்சு வருஷமாக தினம் வர்றேன் நாள்தோறும்.
ஆ டெய்லி.
வெள்ளிக்கிழமை பால் வாங்குறதுக்கு லேட் ஆயிடுது, மற்றபடி டெய்லி வர்றாங்க.
ஆ சரி, உங்களுக்கு பணி என்ன?
பணி இதுதான் பணி.
ஆ ரைட்டு.
சத்துணவுலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
என்னம்மா குரங்குக்கெல்லாம் இது வைக்கிறேன் நீங்களா?
குரங்கு அரிசி, தேங்காய், புளிசோறு, சக்கரை பொங்கல், கீழே வந்து மோர் மக்களுக்கு உண்டு, குரங்குக்கும் குடிக்கிறதுக்கு கம்மஞ்சோறும் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ஓ ரைட் ரைட் ரைட்.
கம்மஞ்சோறு க கீழே உண்டு, க மோர் உண்டு, டெய்லி உண்டுங்க.
சார் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சத்தியமூர்த்தி,
எங்கே இருக்கீங்க?
சேந்தமங்கலம், ஜங்கலாபுரம்.
ஓ சத்
தாத்தானுடைய பணி. சின்ன சாமியை இவ்வளோ பெரிய சாமியாக கீழே வச்சார் சாமி தாத்தா.
ஆ
இந்த ஒவ்வொரு கம்பமும் அவர் ஒவ்வொருத்தங்கிட்ட பிச்சை எடுத்து வாங்கினார். அந்த தொட்டி ஓப்பன் தொட்டி போட்டார்.
ஆ ரைட்டு.
நான் மோல்டு போட்டேங்க. நாற்பது அடி நீளம், எட்டு அடி அகலம், எட்டரை சதுரம். அது இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது மோல்டு போட்டு இப்போது குடிநீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர். இந்த அருவாப்பாளி பதினேழு வருஷமாக தூர் வாடுற பொறுப்பு நம்மளுதுங்க. காசு இல்லாத சுகாதாரத்தை அந்த பசங்க செய்கிறாங்க, அடிவாரத்து பசங்க.
ஓ சார், இங்கே ஒரு இங்கே ஒரு பாலி இருக்குது, அதே சுத்தம் பண்ணாத இருக்குது.
இது கல்லுக்கட்டு கட்டியிருக்கனால இது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இது ஐயருங்களுக்கு சுத்தம் பண்ணால் ஊற்று ஓடல.
ஓ
அப்புறம் ஐயருங்களுக்கு குடி குடி தண்ணீர் வேணுங்களே.
ஓ மேலே பூரா பச்சையாக இருக்குங்களே.
இது வேறு, இது நல்ல மூலிகை குடிநீர் தாங்க. இருந்தாலும் இது வந்து சுத்தம் இல்லாதது. இது அது வந்து தண்ணி வெளியே ஓடுறதுனால சுகாதார குடிநீர் அது.
இந்த பச்சை வந்து அது ஒன்றும் தூசு அண்டாத பட்டு பார்த்துக்கும் அந்த செடியெல்லாம்.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி சரிங்கய்யா, ரொம்ப நன்றி.
ஏதோ ஆண்டவன் எங்கள் தாத்தானுடைய புண்ணியம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
ரைட்டுங்க.
கீழே மோர் கம்மஞ்சோறு.
ஆ ரைட்டு.
இது வேர்வை சிந்தறனால நோய் எந்த நோயும் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க.
ஆ ரைட்டுங்க.
மகா புண்ணியவான் நீங்கள்.
ரைட்டு, வணக்கம் சார், ரொம்ப நன்றி.
நீடூடி வாழணுங்க. உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணுங்க.
ஆ ரைட்டுங்க, வணக்கம்.
நன்றிங்க சார்.
தங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்த காணொலியில் இன்னும் இரண்டாவது தொடர்ச்சியாக வழங்குகிறோம். அதையும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.